அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க நீங்கள் இதுவரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே அந்த பெல்ஸ்லையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ரேஷன் கடைகளில் சிறப்பு பொது விநியோகம் திட்டத்தின் கீழ் ஒரு கிலோ பருப்பு முப்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ பாமாயில் இருபத்தைந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது இவற்றை தமிழக அரசு நுகர்பொருள் வாணிபக் கழகம் தனியார் நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்கிறது ஆனால் ரேஷனில் பருப்பு பாமாயிலுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக புகார்களும் எழுந்தபடியே உள்ளன இந்நிலையில்தான் நான்கு நாட்களுக்கு முன்பு பாமக நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார் அதில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் என்று செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் அதை கட்டுப்படுத்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் எண்ணெய் பருப்பு மற்றும் மளிகைப் பொருட்களின் விலையை அதிகரிப்பது விலை கண்காணிப்பு குழுவுக்கு தெரியுமா எண்ணெய் பருப்பு விலையை கட்டுப்படுத்தும் நோக்குடன் நியாய விலைக் கடைகளில் குடும்ப அட்டைகளுக்கு வழங்கப்படும் பருப்பு மற்றும் பாமாயிலின் அளவை ரெட்டிப்பாக அதாவது பாமாயில் இர பருப்பு இரண்டு கிலோவாகவும் பாமாயில் இரண்டு பாக்கெட்டாகவும் உயர்த்த வேண்டும் எனவும் தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தவாறு ரேஷன் கடைகள் மூலம் மீண்டும் மலிவு விலையில் உளுந்து வழங்க வேண்டும் எனவும் மளிகைப் பொருட்களையும் ரேஷன் கடைகள் மூலம் மானிய விலையில் வழங்க வேண்டும் எனவும் அவர் கேட்டிருந்தார் ஏற்கனவே துவரம்பருப்பு பாமாயிலுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக தகவல் வெளியான நிலையில் டாக்டர் ராமதாஸின் இந்த கோரிக்கையானது மிகுந்த கவனத்தையும் ஈர்த்திருந்தது அது மட்டுமின்றி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகளில் பாமாயிலுக்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் கடல் எண்ணெயை மானிய விலையில் விற்பனை செய்யப்படும் என திமுக ஏற்கனவே வாக்குறுதியில் அறிவித்திருந்தது ஆனால் இதுவரை ஏன் நிறைவேற்றவில்லை என்று கேட்டு தென்னை விவசாயிகள் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகிறார்கள் இப்போது பாமாயிலையும் உயர்த்தி தரும்படியான கோரிக்கையை ராமதாஸ் வைத்துள்ளார் அப்படியானால் தேங்காய் எண்ணெய் வழங்கப்படுமா அல்லது பாமாயில் இரண்டு ரெண்டு பாக்கெட்டாக வழங்கப்படுமா அல்லது ரெண்டுமே வழங்கப்படுமா என்று தெரியவில்லை ஆனால் பாமாய் துவரம் பருப்புகளின் பற்றாக்குறையை தீர்க்க அரசு அதிரடியாக சில நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளது தற்போது இருபதாயிரம் டன் துவரம் பருப்பு அல்லது மஞ்சள் பருப்பு இரண்டு கோடி எண்ணிக்கையில் ஒரு லிட்டர் பாமாயில் பாக்கெட் வாங்கும் பணியிலும் வாணிபக் கழகம் ஈடுபட்டு உள்ளதாம் இதையடுத்து பாமாயில் துவரம் பருப்புக்கான பற்றாக்குறை விரைவிலேயே நீங்கும் என்றும் அனைவருக்குமே ரேஷன் பொருட்கள் தக்கு தங்கு தடையின்றி கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது